கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. இந்த நாளில வேதத்துல ஒரு சில காரியங்களை ஒரு சிலரை பார்த்து கர்த்தர் கடிந்து கொண்டிருக்கிறார். அற்ப விசுவாசியே, லிட்டில் ஃபெய்த் இருக்குது சொல்லிட்டு கடிந்து கொண்டு பேசியிருக்கிறார். அதே நேரத்துல ஒரு சிலர் விசுவாசத்துல பலமா இருக்கிறாங்க, அதையும் கர்த்தர் என்ன பண்ணிருக்கிறார், மெச்சி கொண்டு பேசியிருக்கிறார். இதை நம்ம பார்த்து நம்ம என்ன செய்யணும்னா, நம்மள அதோட கம்பேர் பண்ணி பார்த்து நம்ம பார்த்து கர்த்தர் அற்ப விசுவாசின்னு சொல்லுவாரா, இல்லைன்னா நம்மளை பார்த்து ரொம்ப விசுவாசத்துல ரொம்ப நம்ம விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்படுறாரா? இதை நம்ம இன்றைக்கு பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியமான காரியம். பாருங்க, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் 31ஆம் வசனம். அற்ப விசுவாசியே, இன்றைக்கிருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டு புல்லுக்கு தேவன் இவ்விதமாய் உடுத்துவித்தால் உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். யாரை பார்த்து கர்த்தர் சொல்ற அற்ப விசுவாசினா, உலக கவலை, எப்ப பாரு என்ன சாப்பிடலாம், என்னத்தை உடுத்தலாம், இங்க என்ன பண்ணலாம், என்னத்தை வாங்கலாம், உலக காரியத்தை குறிச்சே யோசிக்கிறது. சிலர் சாப்பாடை பற்றி யோசிப்பாங்க, அப்புறம் இப்ப என்ன ட்ரெஸ் வாங்குதுன்னு யோசிப்பாங்க, இப்ப என்ன வீடு கட்டணும், என்ன இதே தான் யோசனையா இருப்பாங்க. இதெல்லாம் உலகத்தோடு அழிந்து போகிற காரியங்கள். இதுக்கு நம்ம முதலிடம் கொடுக்கவே கூடாது. அந்த மாதிரி ஆளுங்களை பார்த்தா கர்த்தர் சொல்றாரு, உனக்கு என்னது தேவைன்றது பரமபிதா அறிந்திருக்காரு, இதுக்காக நீ ஏன் கவலைப்படுகிற? காட்டு புஷ்பங்களை கவனித்து பாரு, அது எவ்வளோ நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த பறவைங்களெல்லாம் பாருங்க, அது உழுறது இல்லை, நூக்குறது இல்லை, ஒண்ணுமே செய்யறதில்ல, அது அவ்வளோ ஜாலியாக சந்தோஷமா இருக்குது. நீங்க என்னன்னா எல்லாம் இருந்தா கூட இதை வச்சே கவலைப்படுறீங்களே, இதெல்லாம் தேவையில்லை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவ்வளவு எல்லாம் கூட கொடுக்கப்படும் கர்த்தர் சொல்றாரு. அப்போ உலக பிரகாரமான காரியத்துக்காக நம்ம கவலைப்படவே கூடாது. கர்த்தரோடு ஐக்கியமா இருந்து கர்த்தருக்குரியவர்களுக்காக நம்ம கவலைப்படுவோமா நினைப்போமானா நம்ம காரியங்களை கர்த்தர் அருமையா செய்வார். நம்ம கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமா செய்வார். அதனால நம்ம என்ன யோசிக்கணும்னா, எப்படி நம்ம உலகத்தையே யோசனை நிற்போமானா கர்த்தர் நம்மளை பார்த்து அற்ப விசுவாசியேன்னு கேட்பார். அந்த மாதிரி நம்ம நடந்து கொள்ளக்கூடாது. அடுத்தபடியா பார்க்கும்போது மத்தேயு 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இப்ப பாருங்க, இந்த சீஷருங்க இயேசு எல்லாரும் ஒரு நாள் படகுல போயிருக்கிறாங்க. படகுல இயேசு தலையணை வச்சு தூங்கிறார். காற்று புயல் பயங்கரமா வருது, காற்று அடிக்குது, புயல் அடிக்குது, படகு தானே. என்ன ஆகுதுன்னா தண்ணி படகுல போய் அப்படியே படகு முழுகிற நிலைமையில இருக்குது. அங்க இயேசு இருக்கிறார் உள்ள. இயேசு பிறகு ஒன்றும் நடக்காது. அவர் தூங்குறாருனால ஐயோ நம்ம முழுகிப்போமான்னு சொல்லிட்டு பயந்துட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்க ஒரு பெரிய பயம். உடனே என்ன பண்ண, பயம் வந்தா ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம கூட எத்தனையோ காரியங்கள பயம் வரும். ஆனா ஒண்ணும் பயப்படுவாங்க. ஏன்னா நம்ம கூட இயேசு இருக்கிறாரே, அவருக்கு தெரியாது நமக்கு ஒண்ணுமே, அவரு கூட தான் இருக்கிறாரு, நமக்கு என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அந்த பயம் இருக்கக்கூடாது. என்ன வந்தாலும், என்ன காற்று வந்தாலும், புயல் வந்தாலும், என்ன வந்தாலும் கர்த்தர் என்ன செய்வார், பார்த்து கொள்வாரு. இன்னும் பயப்படக்கூடாது. அவங்கள பார்த்தா அப்படி பெரிய காற்றுக்கு புயல் வந்தது, உடனே எழுப்புறாங்க இயேசு போய், ஐயரே நாங்க மடிந்து போகிறோமே, ஒரு கவலை இல்லையான்றாங்க. பாருங்க என்ன மாதிரி வார்த்தை. அப்பதான் ஏஞ்சி அற்ப விசுவாசிங்க சொல்லிட்டு ஏன் பயப்பட்டீங்க சொல்லிட்டு எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினாராம். ஒரு பை சைலண்ட், ஒரு அதட்டினாராம். ஆளுங்களை இப்போ சொன்னாலும் போயிட மாட்டாங்க. ஆனா சொன்ன உடனே உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. ஏன் அற்ப விசுவாசி, நான் இருக்கிறேன்னு தெரியல உங்களுக்கு, எனக்கு தெரியாம நடக்குமா, நீங்க ஏன் அப்படி பயப்பட்டீங்கன்ட்டு அற்ப விசுவாசப்போ எத்தனையோ காரியங்கள் நம்ம கூட கர்த்தர் நம்ம கூட தான் இருக்கிறாரு. கர்த்தர் இப்போ அன்னைக்கு அவங்க இயேசு கூட படகுல இயேசு இருந்தாரு, தூங்கினார். சரி, நம்ம காரியங்களை கூட சில காரியத்துக்காக ஜெபிக்கிறோம், யோசிக்கிறோம், பிரயாசப்படுறோம். ஆனா பதில் வராது போல இருக்குது. பதிலே வரலையே இப்படி கேட்கறோமே, அப்படியே பதறக்கூடாது. இயேசு இருக்கிறாரு, இயேசு எல்லாத்தையும் பார்க்கிறாரு, இயேசு எல்லாமே அவருக்கு தெரியும் சொல்லிட்டு நம்ம நினைப்போமானா கண்டிப்பா கர்த்தர் என்ன செய்வாருன்னா கண்டிப்பா அதுல ஒரு அர்த்தம் ஒரே ஒண்ணும் இல்லை, ஒரு செகண்ட்ல ஏஞ்சி அதட்டினாரு, உடனே சைலண்ட் ஆயிடுச்சு. இப்ப நம்ம கஷ்டங்கோ பிரச்சனைங்கோ காற்று போல புயல் போல பிரச்சனை போல வரத்தான் செய்யுது, வரலன்னு சொல்ல முடியாது. உலகத்தில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி கஷ்டங்கோ பிரச்சனைகள்லாம் வரும். அப்படி வந்தாலும் நம்ம அவங்கள போல பயப்படக்கூடாது. ஏன்னா நம்மோடு இருக்க ஆண்டவர் பெரியவர். உன் பிரச்சனையை மாற்ற அவரால் முடியும். என்னன்னு யோசிக்காத, சூழ்நிலை பார்க்காத, சூழ்நிலை பார்க்காத. உன் பிரச்சனை முழுதுமா மாற்றி உன் வாழ்க்கையில ஒரு அமைதியில உண்டாக்குற அவர் உன்னோட கூட இருக்கிறார். நீ பயப்படாதே. நீ பயந்த உன்னை பார்த்துக்கணும் சொல்ல அற்ப விசுவாசியே, ஏன் பயந்தீங்கன்னு கேட்பார். அடுத்தபடியா பார்க்கும்போது மத்தேயு 14:31 உங்க இயேசு வந்து ஊழியெல்லாம் முடிச்சுட்டு நீங்க அக்கறை போங்கன்னு சொல்லிட்டு சீஷரெல்லாம் படகுல ஏற்றி அந்த பக்கம் போங்கன்னு சொல்லிட்டு இவர் தனியா ஒரு மலை மேலே ஏறி தனியா ஜெபம் பண்ணுவார். எப்போ அவர் செய்வார்? அவர் ஜெபம் பண்ணினே இருக்கிறாரு. இவங்க கொஞ்சம் தூரம் போனாங்க. ஒரு நாலாம் ஜாமம் வந்துச்சு. ஒன்றும் தண்டு வரிக்கவே முடியல. ஏன் தண்டு வரிக்க முடியலன்னு சொன்னா எதிர்காற்று வருது. அடாடா இன்னைக்கு அவ்வளவுதான். அன்னைக்கு ஏசு இருந்தா பயந்தாங்க, இன்னைக்கு ஏசு அவங்க கூட இல்லை, அவங்க ஒரு ஜெபம் பண்ண போய்க்கிறாரு. இவங்க பயந்துட்டு என்ன பண்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா இயேசு பாருங்க, நீங்க கூப்பிடுறீங்களோ கூப்பிடலையோ உங்க சூழ்நிலை கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார். நீ எந்த சூழ்நிலை போற, இப்ப எந்த பிரச்சனையில இருக்கிறன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஐயோ அவர் இல்லை இல்லைன்னு சொல்லாதீங்க, அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். எல்லாம் அவருக்கு தெரியும், எல்லாமே பார்க்கிறார் அவர். அப்போ இவங்க தண்டு வலிக்க முடியாத கஷ்டப்படுறதை பார்த்த உடனே மலை மேல நேரா கடல் மேலே நடந்து வந்துட்டார். அதை பார்த்து இவங்க என்ன பண்ணாங்க பாருங்க, தந்த பிள்ளைங்க கஷ்டப்படுறது நெருக்கப்படுறத பார்த்து நான் அவர் சும்மா இருக்கவே மாட்டேன், இருக்கவே மாட்டார். நீ இன்றைக்கு இப்பொழுது படுகிற கஷ்டத்தை கர்த்தர் அறிவார், உன் தேவையை கர்த்தர் அறிவார், உன் பிரச்சனையை கர்த்தர் அறிவார், இப்பொழுது அறிவார், நீ கவலைப்படாத. எப்படி இயேசு அங்கிருந்து ஜெபம் பண்ண நேர கடல் மேல நடந்து வந்தது போல உன் பிரச்சனையை மாற்றி அவர் கடல் மேல நடந்து வரணும், நடந்து வருவார். மனுஷர்லாம் யாரும் கடல் மேல நடக்க முடியாது, முடியுமா? முடியாது. ஆனா இயேசு என்ன பண்ணுவார்? கண்டிப்பா கடல் மேல நடந்து வர்றது போல நமக்கு வந்து உதவி செய்வார். இப்படி வந்துட்டார். கடல் மேல வந்த உடனே முதல்ல பயந்து, ஐயோ பேய் பிசாசு எனக்கு கடல் மேல நடக்குதுன்னா, இல்லை இல்லை நான் தான் தைரியமா இருங்கன்றார். உடனே பேதுரு என்ன பண்ணாருன்னா ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னாரு? ஆண்டவரே அது நீரே, ஆனா நான் ஒரு கடல் மேல நடந்து வரட்டேன் வா அண்ணா. உடனே என்ன பண்ணா, கடல்ல இறங்கி அவங்களும் 2 அடி நெட்டு வந்துட்டான். வந்தா அப்படியே கடல் அப்படியே புயல் காற்று இருக்கு இல்லையா, அதை பார்த்த உடனே என்ன ஆயிட்டு பயந்துட்டான், சந்தேகப்பட்டான். என்ன ஆகுது மூழ்கிட்டு போறோம்னு சொல்லிட்டு அப்படியே சந்தேகப்பட்ட உடனே உடனே ஒரு வார்த்தை சொல்லிட்டான். என்னன்னா, என்னை காப்பாத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டான். உடனே அவரு உடனே சொன்ன உடனே கை கொடுத்து என்ன சொல்றது, அப்பதான் உடனே அவன் இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாயின்னார். கையை பிடிச்சி ஏன் அற்ப விசுவாசி ஏன் சந்தேகப்படுற, நான் தான் இருக்கிறேன்ல, நான் இருக்கும்போது காற்று கடல் என்ன பண்ண உன்னை ஒன்றும் பண்ணாது, நீ நடந்தே வந்துட்டுக்கலாமேன்றதுக்காக அப்படி சொன்னார். அப்போ நம்ம காரியங்களெல்லாம் நம்ம விட அவர் நம்ம கிட்ட நல்லா அறிஞ்சிருக்கார். நம்ம கண்டிப்பா உதவி செய்வாரு. நீங்க எந்த விதத்துல கலக்கமே படாதீங்க, கவலையே படாதீங்க. பிரச்சனையும் இருக்கதான் செய்யும், அது ஷுர் இருக்கும். உலகத்துல இருக்கும் பிரச்சனைங்க வரும். பிரச்சனையை உண்டாக்குறவன் கூடவே இருக்கான், சுத்தி சுத்தி வரான் பிசாசு. நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. பிசாசை காட்டிலும் பெரியவர் நம்ம ஆண்டவர் நம்ம இருக்கிறார். தைரியப்படுங்க. இவங்களெல்லாம் கர்த்தரு கடிச்சுக்கினார். இன்னொரு விஷயம், அப்பங்களை கொண்டு வர ஒரு வார்த்தை சொல்றாரு இயேசு. என்னன்னா, இந்த புளித்த மாவு குறித்து பரிசேயர் சதுசேயருடைய புளித்த மாவு குறித்து எச்சரிக்கையா இருங்கன்றாரு. உடனே ஐயோ இன்னைக்கு அப்பம் எடுத்துன்னு வர மறந்துட்டோம் நம்ம, அதுக்குதான் அப்படி சொல்றாருன்னு சொல்றாரு. உடனே அவர் சொல்றாரு, அஞ்சு அப்பம் 2 மீன் 5000 பேருக்கு போஷித்து 12 கூடம் இல்லையா, 4000 பேருக்கு போஷித்தெல்லாம் பாத்தீங்க இல்லையா, இது என்ன இந்த அப்பம் வரல, என்ன நினைச்ச எதுவும் செய்ய முடியாது. இதை பாருங்க. அதை பார்த்த உடனே அவர் என்ன சொன்னாங்க, இதுக்கு ஏன் நீங்க கவலைப்படணும்னு சொல்லி சொல்றாரு, தவறான யோசனையா நினைக்கிறீங்கன்னு சொன்ன பிறகு அப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க, இது பரிசேயர் சதுசேயருடைய உபதேசத்தை குறித்து தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிறார். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் நம்ம கூட இயேசு இருந்தா எல்லாமே எவ்ரி திங் ஓவர், எல்லாமே நடக்கும். இன்னொரு காரியம், சிலரை பார்த்து கர்த்தர் என்ன செய்யறாருன்னா புகழ்ந்து பேசுறாரு. இதுல ஒரு நூற்றுக்கு அதிபதி இருந்தார். அந்த நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரன் வந்து ரொம்ப சுகமா இருக்கிறார். ரொம்ப நல்ல மனுஷன் பாரு, வேலைக்காரன் அட வந்தாரு செத்தா சாவரன் அப்படி யோசிக்கல, ஐயோ என் வேலைக்காரன் பொண்ணாக கூட செத்து போக கூடாதுன்னு இயேசுவை பற்றி அவனுக்கு பார்த்து இருக்கிறான், அறிஞ்சிருக்கிறான். அவன் வந்து விசுவாசி இல்லை, ஒண்ணும் கிடையாது, அவன் புறஜாதியான். ஆனாலும் அவனுக்கு விசுவாசம் என்னன்னா, இவ்வளவு அற்புதம்லாம் செய்தாரே, ஏன் என்னுடைய வேலைக்காரன் மரிக்காதபடி பார்த்துக்கோன்னு உடனே ஆள் விட்டு அனுப்பிச்சு, சொல்லுங்க இயேசுக்கு என் வேலைக்காரன் ரொம்ப சுகவீனமா இருக்காரு, மரணாவஸ்தையா சொல்லுங்க சுகமான்னா. உடனே இயேசு ரெடி வரேன்றாரு. உடனே இவனே சொல்றான், நீங்க என்கிட்ட வரத்துக்கு எனக்கு தகுதி இல்லை, நான் உங்ககிட்ட வரத்துக்கு எனக்கு தகுதியே இல்லை. ஏன்னா எனக்கு 100 பேருக்கு மேல அதிகாரி, என் ஒருத்தனை போனா போறான் வானா வரான், ஆனா உங்ககிட்ட வரத்துக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்றான். என்ன பண்றது? அப்புறம் ஒரே ஒரு வார்த்தை அங்கிட்ட சொல்லுங்க, யாருக்கா சுகமாயிட்டான்னா. அவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டு ஆச்சரியப்பட்டாராம். ஆச்சரியப்பட்டு என்ன பண்ணாராம் அவரு, அதை இயேசு அதை அறிந்து, இயேசு அதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின்செல்கிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்க நீங்களும் இருக்கிறீங்களே, இப்பதான் இப்படி சொல்லிக்கிறீங்களா, ஒரு வார்த்தை சொன்னா சுகமாயிடான்னு பாருங்க, எவ்வளோ விசுவாசம்ட்டு ஆச்சரியப்பட்டார். இதெல்லாம் ஏன் ஆவியான எழுதிக்கிறார்னா, உன் பிரச்சனை என்னவா இருந்தாலும் இயேசு உன்னோடு இப்ப பேசுறார். இயேசுவே ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும், என் பிள்ளை சுகமாயிடுவான். மனைவியோ கணவனோ வீட்டாரோ யாரானாலும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, என்னுடைய வீட்டாரும் நாங்க சுகமாயிடுவோம்னு சொல்லி இந்த பிரச்சனை சரியா போடும். வெறும் வியாதி மட்டும் இல்லை, உன் பிரச்சனை என்ன பிரச்சனையா இருந்தாலும் அவர் ஒரு வார்த்தை சொன்னா எல்லாமே சரியாயிடும். அதை நம்புங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். அது மட்டும் இல்ல, எபிரேயர் 11:6 விசுவாசம் ரொம்ப முக்கியம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் தான் எல்லாமே நடக்கும்.
இப்ப விசுவாசத்துல லிட்டில் ஃபெய்த், அற்ப விசுவாசம் இருக்கக்கூடாது. விசுவாசித்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா எந்த காரியமாலும் செய்யும், நடக்கும். விசுவாசிக்காத நீ எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் ஜெபத்துக்கு பதிலே வராது, அது தெரிஞ்சுங்க. அடுத்தது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமா இராது என்றார். இது எபிரேயர் 10:38 இருக்குது. விசுவாசா எப்பேற்பட்ட நீதிமானும் பிழைக்க முடியும். அவிசுவாசம் நமக்குள்ள வந்தா பின்வாங்கி போயிடும். அது மட்டுமல்ல, ஆபிரகாம் பற்றி நான் பார்க்கிறோம். ஆபிரகாம் விசுவாசிங்க தகப்பன் அவர் பேர். அவருக்கு பிள்ளையே இல்லாத இருந்துச்சு. 100 வயசுல 75 வயசுல பிள்ளை கொடுக்குறேன்னு சொன்னாரு. 100 வயசுல கர்த்தர் குழந்தை கொடுத்தாரு. அந்த 25 வருஷம் விசுவாசமே இருந்தான். அது 100 வயசுல பிள்ளை பிறக்குமா? பிறக்க சான்ஸே இல்லை. அதனால நம்புவதற்கு ஏதுவில்லாது இருந்தும் அவன் விசுவாசித்தான் வசனம் சொல்லு. இப்போ உங்க சூழ்நிலை எது வந்தாலும் நம்பவே முடியாது, இது நடக்கவே நடக்காது நீ நினைக்கிற காரியங்களை கர்த்தரால் செய்ய முடியும். இது நம்புவதற்கு ஏதுவில்லாது இருந்தாலும் கர்த்தர் செய்ய அவரால் முடியும். அது மட்டும் இல்ல, அவன் விசுவாசம் பலவீனமானது இல்லையா, பலமுள்ள விசுவாசம். ஏன்னா இந்த ரோமர் 4:19 அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். 100 வயசாயிடுச்சு, எனக்கு 99 90 வயசாயிடுச்சு என் மனைவிக்கு, இன்னும் பிள்ளை பிறக்காதுன்னு யோசிக்கல. அது எவ்வளவு வயசுனா இருக்கட்டும், என்னன்னா இருக்கட்டும், உம்மால் கூடாத காரியம் ஒன்று இல்லை, நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசத்தை கர்த்தர் விசுவாசத்தை என்ன பண்ணார், கனப்படுத்தினார். கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உன்னை பார்த்து அற்ப விசுவாசியேன்னு வரா, உன் விசுவாசம் பெரியதுன்னு சொல்வாரா? அதனால கர்த்தர் நம்ம விசுவாச கர்த்தர் அவர் கனப்படுத்தும் தேவன். ஆனா ஒரு கானானிய ஸ்திரீ கூட இருந்தா, அந்த கானானிய ஸ்திரீ புறஜாதியான ஸ்திரீ, பயங்கர பிசாசு அலக்கழிச்சு பெண்ண மகளை. அவங்க மக வீட்டுலதான் படுத்துனுக்கிறா. இவன் நேரா இயேசுகிட்ட வந்துட்டான். இயேசுகிட்ட வந்துட்டு, இயேசு என் பிள்ளை இப்படி இருக்குது, என் சுகப்படுத்துங்கன்னு கேக்குற. நீ என் பொண்ணை சும்மா அப்படி சொல்ற என்ன, நான் எங்க பிள்ளைங்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் கொடுப்பேன் சுகம், நான் வந்து என் பிள்ளைங்க அப்பத்தை வந்து நாய்க்குட்டிங்களுக்கு போட மாட்டேன்னா, என்ன நாய் நான் சொல்றீங்க, எனக்கு இல்லாட்டி போன என் பிள்ளை செத்தா போதும் போல. உடனே அவர் பணிந்து கொண்டார், இறங்குங்கன்னு கேட்டாங்க. அப்போ கர்த்தர் சொல்றாரு, இந்த கானானிய ஸ்திரீயை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ உன் விசுவாசம் பெரியது, அதனால வேண்டி என்ன பண்ற, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவுதுன்னு சொன்னாரு. சொன்ன உடனே அந்த பிள்ளை வீட்டுல இருக்கிற பிள்ளை சுகமாயிடுச்சு.
அதனால நம்ம விசுவாசத்தை பார்த்து புகழ்வார் ஆண்டவர். இல்லைன்னா நீ அற்ப விசுவாசியான்னு சொல்லுவார். ஒருவேளை இப்ப இதுவரையிலும் நீங்க அற்ப விசுவாசியமா நடந்திருந்தா இப்ப மன்னிப்பு கேட்டு கர்த்தர் ஆண்டவர் விசுவாசிக்கிறேன், நம்ம நம்புறேன், நீங்க எல்லாம் செய்ய முடியும்னு கேட்டு பாருங்க. இதுவரையிலும் உனக்கு கிடைக்காத காரியங்களை கிடைக்க வைப்பாரு. இதுவரையிலும் நடக்காத காரியங்கள் வாழ்க்கையில் நடக்கும். கர்த்தர் அற்புதம் செய்வார். ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிக்கிறதான பரமபிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா. இந்த பாதப்பள்ள வர தேவரீர் கொடுத்த நல்ல தருணத்துக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, இவ்வளோ பேர் அற்ப விசுவாசமா நடந்து கொள்றாங்கப்பா. அதை பார்த்து நீங்க துக்கப்படுவீங்கப்பா. ஆண்டவரே கர்த்தா, அந்த நூற்றுக்கதியை போல, கானான் ஸ்திரியை போல ஆண்டவரே உம்மை விசுவாசிக்கும் பொழுது, ஆண்டவரே உம்மை நம்பும் போது, ஆண்டவரே ஆபிரகாம் போல் நம்பும் பொழுது நீங்க அற்புதம் செய்கிற தேவனா இருக்கிறீங்கப்பா. இந்த நாளில எந்த பிரச்சனையில, எந்த வியாதியில, எந்த கஷ்டத்துல யார் இருந்தாலும் ஆண்டவர் இதுவரையிலும் அற்ப விசுவாசமா இருந்தாலும் இப்பொழுது உம்மை விசுவாசித்து உம்மை பற்றிக்கொள்ள உதவி செய்யுங்க. ஆண்டவர் அவர்களுக்கு தேவைகளை சந்தித்து அவர் வாழ்க்கையில் என்ன பிரச்சனையை அதை மாற்றி ஒரு அற்புதம் செய்யுங்க. இப்பொழுதே இன்றைக்கே செய்யுங்க. பிள்ளைகள் யாரும் ஏமாந்து போகக்கூடாது, வெட்கப்பட்டு போகக்கூடாதுப்பா. அற்புதம் செய்து பெரிய காரியம் செய். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.